எல்லாத்துக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன். என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஷைனிங் தெரியுதா? க்ளோ தெரியுதா? ஒரு எல்லோ ஷேட்ல வந்து என் ஃபேஸ் தெரியுது. நான் வந்து இந்த க்ரீம் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் அப்ளை பண்ணேன். டூ டைம்ஸ் வந்து நானே அப்ளை பண்ணிட்டேன். தேர்ட் டைம் தான் இந்த வீடியோ நான் எடுத்து அப்லோட் பண்ணிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. மூணு டைம் அப்ளை பண்ணேன். என் ஃபேஸில் இருக்க மாற்றத்தை நானே பார்த்து ஆச்சரியப்பட்டு அசந்து போயிட்டேன் உண்மையாவே. இதுல பொய்யெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ரியல் உண்மை எல்லாமே உண்மைதான். பொய்யான தகவல் எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்கறதும் இல்லை. கண்டிப்பா நம்பி வந்து இந்த க்ரீமை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க என்ன வேணாலும் என்ன பேசிக்கோங்க, நான் அதை கேட்டுக்கிறேன். அதாவது உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும், அது எனக்கு நல்லாவே தெரியும். நூற்றுக்கு இரநூறு சதவீதம் உங்களுக்கு சூப்பரான இந்த மாதிரி ஸ்கின் டோன் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதுல எந்த விதமான மேக்கப் இது எதுவுமே கிடையாது. நான் ஃபேஸ் வந்து உங்களுக்கு முன்னாடியே இப்போ தொடச்சிட்டு நான் வீடியோக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. தொடச்சி ஜஸ்ட் கழுவ கூட இல்லை, வேற எதுவுமே யூஸ் பண்ணல, லைட்டா தொடச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க, நல்லா பல பல பலன்னு நல்லா சாஃப்டா ஸ்மூத்தா இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து வயசு கம்மியாக தான் இருக்கும், ஆனால் ஸ்கின்னை பார்த்தா ஏஜ் ஆனவங்க மாதிரி தெரிவிங்க. அவங்களாம் இந்த க்ரீமை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும். உங்க ஃபேஸ் வந்து நல்லா யங்காவே இருக்கும், ஸ்கின் வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்கும். பிளாக் மார்க்ஸ் இருந்தாலும் டேன் இருந்தாலும் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி உங்க ஃபேஸ் வந்து சூப்பராக க்ளோவாக வச்சுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பாருங்க இந்த க்ரீமை, இது அப்படியே நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போறேன். ரெகுலராக யூஸ் பண்ண போறேன். எப்படி இருக்கு பாருங்க, செம்ம க்ரீமுங்க, அமேசிங்காக இருக்கு ரிசல்ட். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு பார்க்கலாம் வாங்க.
யூஸ் பண்ண க்ரீம்லேயே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான க்ரீம் இந்த க்ரீம் தான். அந்த க்ரீமை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கேரட் தாங்க எடுத்திருக்கோம். நார்மலாக ஒரே ஒரு கேரட் இருந்தாலே இந்த க்ரீமை வந்து சூப்பராக நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை ஃபுல்லாக பீல் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். துருவி வேணாலும் இந்த கேரட்டை வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக தோலெல்லாம் பீல் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த கேரட்டை ஃபுல்லாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கேரட் மட்டுமே பயன்படுத்தியிருக்கேன், ரெண்டு எடுத்தேன். ஆனால் ஒன்று போதும் தாராளமாக நமக்கு. ஓரளவுக்கு நம்ம ஒன் வீக் யூஸ் பண்ணுற மாதிரி க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு கேரட் தாராளமாக போதும். பாருங்கள், நான் இந்த கேரட்டை எடுத்து வச்சிட்றேன். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட் இருக்குது துருவல். இப்போ அடுத்து நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பவுலில் நம்ம எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் வந்து ரெண்டு முக்கியமான பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். இது கூட வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, ட்ரையும் பண்ணுவீங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறது ரோஸ் வாட்டருங்க. இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, அல்லது நீங்கள் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண ரோஸ் வாட்டராக இருந்தாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட வந்து யூஸ் பண்ண போகிறது முழு லெமன் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் சீடெல்லாம் எடுத்துகிட்டு ஆஃப் லெமனை ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டுருங்க. இதில் நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. ஒரு லெமனில் பாதி லெமன் அளவுக்கு நமக்கு ஜூஸ் கண்டிப்பாக வேணும் இதில். அப்போ தான் க்ரீம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் மெயினாக நம்ம லெமன் ஜூஸை வந்து ஆட் பண்ணுறது இதில். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி வந்து சேர்த்துறவே கூடாது. இப்போ எல்லாத்தையும் ஒரு பவுலில் இருந்து ஃபுல்லாக நான் உள்ளே ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் நீங்கள் ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நமக்கு கேரட் ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பவுலில் இதை வந்து எல்லாத்தையுமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு காட்டன் கிளாத்தோ அல்லது இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரோ வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட நமக்கு டஸ்ட் இல்லாமல் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இந்த வேஸ்ட் வந்து நமக்கு தேவையில்லை, இதை நம்ம தூர போட்டுடலாம். ஜூஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு செம்மையாக கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இந்த ஜூஸை நம்ம அப்படியே வச்சிடலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஸ்டார்ச், அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஆஃப் டம்ளர் மில்க் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரா மில்க் தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அது முக்கியமாக பசும்பால் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இல்லாத பட்சத்தில் பேக்கெட் பால் யூஸ் பண்ணிக்கோங்க. இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் பசும்பால் ஆட் பண்ணிக்கோங்க இந்த க்ரீமுக்கு முக்கியமாக. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து வந்துட்டோம். இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும். நல்லா ஏதோ திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு கிடச்சிரும். வேறு எதுவுமே இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறதில்ல. கார்ன்ஃப்ளவர் மாவு, ரா மில்க் அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. நல்லா பாருங்கள், திக்காக மாறி வருது. அதிகமாகவும் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடக்கூடாது. அளவாக கரெக்டாக ஒரு லூஸாக கொஞ்சம் இருக்கிற மாதிரி நீங்கள் இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறமேட்டு இது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் மில்க்கும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து வந்து நம்ம இதில் வந்து கேரட் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஜூஸை வந்து தேவையான அளவு இதில் வந்து ஊற்றிக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து கேரட் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படியே உங்களால் மிக்ஸ் பண்ண முடியலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும்.
நான் உள்ளதை சொல்லிடுறேன். இதை வந்து டக்குன்னு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிடவே கூடாது. நான் லாங்காக வீடியோ போகணும், அதை அரைச்சதை காட்டல, வேறு ஒன்றுமே இல்லைங்க. இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா olive oil, almond oil, coconut oil, இது மூணில் எது வேணாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிறத நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் வந்து கோகோனட் ஆயிலே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து இது கூட வந்து விட்டமின் இ கேப்சூல் வந்து நான் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ரெண்டு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் இதை வந்து அதே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இது கூட இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருக்கிற நேச்சுரல் ஆலோவேரா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்காது. அதுக்காக தான் சொல்கிறேன். கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. ஓட்ட ஓட்ட உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி சூப்பராக நமக்கு வந்து க்ரீம் மாதிரி மாறிடும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு சூப்பரான ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு கிடைக்கும். இதுதான் ஒரிஜினல். இது நம்ம நேச்சுரலாக வீட்டில் ரெடி பண்ணது. மற்றபடி கடையில் விற்கிற மாதிரிலாம் நம்மளால் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியாது. இதுதான் ஒரிஜினல். இதான் சூப்பராக இந்த மாதிரி தான் பண்ண முடியும்.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான க்ரீம் வந்து ரெடி பண்ணிருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த க்ரீமை நீங்கள் வெளியில வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜ் இல்லைனாலும் பரவாயில்ல. இதை நம்ம ரெடி பண்ணி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக வெளியில தாங்க இருக்குது. எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. சூப்பராக இருக்குது. இப்போ நான் அதை உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஆல்ரெடி இது ஏற்கனவே ஒரு டைம் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கேன். அதுக்கே என் ஃபேஸ் வந்து நல்லா ஷைனிங்காக க்ளோவாக இருக்குது பாருங்க. இதை வந்து இன்னொரு டைம் நான் இப்போ உங்களுக்கு டேரெக்டாக அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்குதுன்னு அதையும் பார்க்க போகிறோம். ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நிறைய கமெண்ட்ஸ் வருது, அக்கா நீங்கள் போடுற க்ரீம் எல்லாமே சூப்பராக இருக்குது, இது நிறைய எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப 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 நன்றி எல்லாத்துக்குமே. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம வீடியோஸும் பார்த்து ட்ரை பண்ணி அந்த ரிசல்ட்டையும் சொல்கிறாங்களே, கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நான் வந்து பொய்யா எந்த தகவலுமே கொடுக்கல, எல்லாமே உண்மையான தகவல் தான். நான் உங்களுக்கு அப்படியே தான் காட்டி தான் நான் ஃபுல்லாகவே வீடியோ போடுறேன். எனக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதோ அந்த ரிசல்ட் அப்படியே டேரெக்டாக உங்கள்கிட்ட காட்டுறேன். என் ஃபேஸ் இப்படி தான், நான் பயங்கரமாக வெள வெளையெல்லாம் இருக்க மாட்டேன், ஒரு சுமாரான கலரில் மட்டும் தான் இருப்பேன். நீங்களாம் நினச்சிக்கலாம் ரொம்ப ஒயிட்டாக இருக்கீங்க, அதனால உங்கள் ஸ்கின்ல போட்டு காட்டாமல் மற்றவங்க டார்க் ஸ்கின்னாக இருக்கிறவங்க ஸ்கின்ல வந்து போட்டு காட்டுங்க அப்படிலாம் சொல்லுங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நானே டார்க்காக தான் இருப்பேன்.
கண்டிப்பாக கலராலாம் இருக்க மாட்டேன், சுமாராக மா நிறம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி தான் நான் இருப்பேன். ஆனால் வந்து நல்ல இந்த க்ரீம்லாம் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால எனக்கு நல்ல ரிசல்ட் நல்லா இருக்கு என் ஃபேஸ் உண்மையாகவே. நான் ஃபேஸ் பாருங்க, எந்த ஒரு பிளாக் டாட்ஸ் எதுவுமே இருக்காது. இப்போ வந்து இந்த க்ரீம் நான் யூஸ் பண்ணுறதுனால நல்ல எனக்கு ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்கு என் ஃபேஸ் வந்து. எனக்கே வந்து பார்க்கும்போது ஆசையாக இருக்குது அந்த அளவுக்கு இப்போ நல்லா இருக்குது பாருங்க. நான் இப்போ இன்னொரு தடவை உங்களுக்கு வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி நெக்கு சேர்த்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிட்டு உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்டுறேன். இருந்தாலும் எனக்காக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப எல்லாத்துக்கும் பெரிய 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 thanks. இப்போ நான் ஃபேஸில் இந்த க்ரீம் வந்து அப்ளை பண்ண போகிறேன். சும்மா நம்ம கொஞ்சமாக பாருங்க, நிறையாலாம் வேண்டாம். டெய்லி இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் எடுத்துக்கோங்க. பாருங்க பாருங்க, கையெல்லாம் ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி தான் இருந்தேன். நீங்கள் நினச்சிடலாம் என்னடா டக்குன்னு எடுத்தோடனே கையில் மிக்ஸ் பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு. கண்டிப்பாக கையெல்லாம் வாஷ் பண்ணி தான் இருக்கேன். அது ஃபேஸும் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஃபேஸ் பாருங்க, நல்லா ஒரு ஷைனிங் தெரியும். நார்மலாக இருக்கும்போது ஒரு ஷைனிங் தெரியுதா? அதுக்கு இந்த க்ரீம் தாங்க காரணம். நான் வந்து இது ரெடி பண்ண உடனே கண்டிப்பாக நான் ரிசல்ட் போடவே இல்லை. ஏன்னா எனக்கே டவுட்டாக இருந்துச்சு எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக நான் வந்து ரெண்டு நாள் அப்ளை பண்ணி பார்த்தேன், உண்மையாக செம்ம ரிசல்ட்டுங்க. அதனால இதை வந்து உங்களுக்கு இப்போ டேரெக்டாக நான் காட்ட போகிறேன். அவ்வளோதாங்க, வேற எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம், இப்படியே விட்டுருங்க. ஒரு சின்ன மசாஜ், அவ்வளோதான். எனக்கு இப்போ அடிக்கடி வந்து தலை சுத்தல் வந்துகிட்டே இருக்கு. எதனாலன்னு டாக்டர்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருக்கு. ப்ரெஷர் அப்படி இப்படின்றாங்க, அதாவது காதில் ப்ரெஷர்ன்றாங்க. எல்லாத்துக்கும் கண்ணில் ப்ரெஷர் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எனக்கு வந்து காதுலன்னு சொல்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை, அதனால நான் சொல்கிறேன். ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். டேப்லெட் வந்து டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு நாளைக்கு டேப்லெட் கொடுத்துருக்காங்க. கா ஃபஸ்ட்டு அஞ்சு நாளைக்கு வந்து நான் தொடர்ந்து மூணு வேளையும் போடணும். அடுத்த அஞ்சு நாளைக்கு வந்து நான் ரெண்டு வேளை காலை இரவு இந்த மாதிரி போடணும். அடுத்த அஞ்சு நாளைக்கு வந்து ஒரு டைம் மட்டும் தான் போடணும். இந்த மாதிரி எடுங்க, உங்களுக்கு க்யூர் ஆயிரும். அப்படி இல்லைன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ஆர்ஐ முதற்கொண்டு நான் எடுத்துட்டேன். பயங்கரமாக தலை சுத்தல் இருக்கவும் கண்டிப்பாக நீங்கள் எம்ஆர்ஐ எடுத்தாகணும். டேப்லெட்லாம் கொடுத்தும் எனக்கு வந்து தலை சுத்தல் நிற்கவே இல்லை. அதனால எம்ஆர்ஐ கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தாச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதை கூட எனக்கு வந்து ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா உங்கள் ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இப்பெல்லாம் கேட்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்க, நமக்காக இன்னும் ஒரு சிலர் இருக்காங்க அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பி. இப்போ பாருங்க, நான் ஃபேஸ் எவ்வளோ நல்லா அழகாக இருக்குது, நல்லா பல பல பலன்னு தெரியுதா? அவ்வளோதான். இப்படி நீங்கள் விட்டு நீங்கள் போய் தூங்க போயிடலாம். இப்போ நான் வந்து இந்த ஃபேஸை வந்து ஃபேஸ் க்ரீமை வந்து நான் ஒரு பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். எதுக்காகனா நல்லா உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கிடைக்கும் பாருங்க. நான் நீங்கள் வந்து கொஞ்சமாக அப்ளை பண்ணுறதை விட இந்த மாதிரி இந்த மாதிரி அப்ளை டெய்லி அப்ளை பண்ணிக்கோங்க இதே மாதிரி. ஆனால் எங்கேயாவது நீங்கள் வெளியே கிளம்புறீங்க, உங்கள் ஃபேஸ் இன்னும் நல்லா பிரைட்டாக க்ளோவாக இருக்கணும், ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் இருக்கணும், ஏதாவது ஒரு நைட் க்ரீம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்கணும், பிரைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து இந்த மாதிரி பேக் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது. நான் அப்ளை பண்ணாமல் என் ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம ரிசல்ட். தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. நான் இதில் என்னென்ன ஆட் பண்ணிருக்கணும் அதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணுங்க.
அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த க்ரீம். நான் வந்து இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோவே போடுறேன். டூ டைம்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டேன். இது கண்ணுக்கு எல்லாமே அப்ளை பண்ணிடுவோம். எனக்கும் சேர்த்து ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்றவங்க தாராளமாக நீங்கள் வெளியே வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் அவர் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமேட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு டார்க் சர்க்கிள்லாம் தான் எல்லாமே எடுத்துரும். நான் கையில் வச்சு இந்த மாதிரி அப்ளை பண்ணும்பொழுதே உங்களுக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான க்ரீம், நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும். இன்னொன்னே சொல்லிடுறேன், எல்லாத்துக்கும் எல்லா க்ரீமும் வந்து செட் ஆகாது. ஒரு சிலருக்கு அது ரிசல்ட் தரலாம், ஒரு சிலருக்கு ரிசல்ட் தராமலும் போகலாம். அதுக்காக தப்பாக நினைக்காதீங்க. என்னுடைய ஸ்கின் ஒரு மாதிரி இருக்கும், உங்கள் ஸ்கின் ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கலாம். அதனால எல்லா ஸ்கின்னுக்கும் எல்லா க்ரீமும் செட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. அப்படி கைக்கு கூட அப்ளை பண்ணிடுறேன். ட்ரையாக இருந்துச்சு அந்த மாதிரி கையில நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கழுவணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் விட்டுடலாம். அப்படியே நல்லா அப்சர்வ் ஆகிடும் ஸ்கின்ல, சூப்பராக இருக்கும் உங்கள் ஸ்கின். இப்போ நம்ம அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டு ஃபேஸை வந்து துடைக்கலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம ஃபேஸை வந்து லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்துக்கணும். அப்போ தான் பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும் ஃபேஸுக்கு. ஃபேஸ் பார்க்க நல்லா ஒரு எப்படி சொல்கிறது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கை எப்படி இருக்கு பாருங்க.
செம்ம சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. வித்தியாசம் தெரியுதா? நான் ஏதாவது சொல்லணுமா? நான் சொல்ல போகிறதே இல்லை. நீங்கள் வீடியோவில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு. நிறைய பேர் நான் துடைக்கிற அந்த ஸ்பாஞ்ச் வச்சு தான் கேட்குறீங்க, ஏது என்ன எங்கே வாங்குனீங்க அப்படின்ட்டு. இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இதுக்காக நீங்கள் ஆன்லைனில் இருக்கான்னு தெரியல, நான் மீஷோவில் இருந்துச்சு, அதனால தான் நான் ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கேன். நீங்கள் மீஷோலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை அந்த க்ரீமை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுனீங்க விடவே மாட்டீங்க. கண்டிப்பாக நானே விட மாட்டேன். என் ஃபேஸ் அப்படி இருக்குது, செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. என் கையும் அப்படி தான், இந்த கை நான் துடைக்கலனும் எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ். இத்தனையும் ஒரு டைம், அதாவது இன்னைக்கு உங்களுக்காக நான் இதை வந்து அப்ளை பண்ணி காட்டியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து ஏற்கனவே ஒரு டூ டைம்ஸ் ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணேன். எனக்கு ரெடி பண்ண உடனே இது எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு தோணுச்சு. அதனால டக்குனே நம்ம ரிசல்ட்டை பார்த்துட்டு அப்புறமேட்டு நம்ம அப்லோட் பண்ணலாம் வீடியோ அப்படின்னு நினச்சி நான் ரெண்டு நாள் அப்ளை பண்ணேன். ரெண்டு டைம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு உங்கள்கிட்ட இன்னைக்கு இது வந்து மூணாவது டைம் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுது. ஃபேஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துட்டு கமெண்ட்லேயே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கூட நான் சொல்லணுன்றதில்ல, நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா நீங்கள் சிரிச்சுக்கிட்டே வீடியோ போட்டதான் அழகா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்ட்டு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சில சூழ்நிலைகள் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. நிறைய பேர் பேடாக கமெண்ட் பண்ணுறீங்க, அதுவும் நினச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்னன்னா நம்ம ஆனால் காசுக்கும் பணத்துக்காக எப்படி வேணாலும் வீடியோ போடுறதா அப்படின்ட்டு மக்களை ஏமாத்துறதா அப்படின்ட்டு கண்டிப்பாக கிடையாதுங்க. அதெல்லாம் எல்லாமே இல்லை. பணத்துக்காக எதையுமே செய்யலை. நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நாலு பேத்துக்கு தெரியப்படுத்தலாம் அப்படின்றது தான் காரணமே, வேற ஒன்றும் கிடையாது. இஷ்டப்பட்டால் பிடிச்சா பாருங்க, லைக் போடுங்க, பிடிக்கலைன்னா இக்னோர் பண்ணிடுங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை. பேசி எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. Okay friends, thank you, see bye. Next புதிய வீடியோ பார்க்கலாம்.